ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இன்று அற்புதமான தை அமாவாசை. இந்த நாளில் என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இந்துக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்திலும் அவங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம மாதந்தோறும் அமாவாசை வந்தாலுமே கூட புரட்டாசி, தை, ஆடி ஆகிய மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை தினங்களையும் புனித நாட்களாக வந்து இந்துக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதிலும் இந்த ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா நாளில் முன்னோர்களை வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் கோவில்களையும் சிறப்பு வழிபாடுகள், பூஜைகள் எல்லாமே நடத்துவாங்க. அதே போல தான் தை மாத அமாவாசையும் முக்கியமான ஒரு புனித நாளாக இந்த நாள் வந்து பார்க்கப்படுது. அதனால தான் ஆண்டுதோறும் தை அமாவாசை தினத்தில் பொதுமக்கள் நீர்நிலைகளில் திதி கொடுத்து அவங்களுடைய முன்னோர்களை வந்து வழிபாடு வந்து செய்கிறாங்க. ஸோ முன்னோர்களை வழிபாடு செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் குறிப்பாக புண்ணிய தீர்த்தங்களாக கருதப்படக்கூடிய நீர்நிலை பகுதிகளில் அதிக அளவு மக்கள் வந்து கூடுவாங்க. ஸோ இந்த வகையில் இந்த ஆண்டு தை அமாவாசை தினம் இன்று சிறப்பாக வந்திருக்கு. புதன்கிழமை அன்னைக்கு அமாவாசை தின சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. பிற அமாவாசைக்கும் தை அமாவாசைக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். தை அமாவாசையினுடைய சிறப்புகளை குறித்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த புரட்டாசி, தை, ஆடி ஆகிய மூன்று அமாவாசைகளுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். முதல்ல இறந்தவங்க யாராக இருந்தாலுமே முதல் 3 வருடங்கள் வீட்டில் மட்டும்தான் வந்து திதி கொடுக்கணும். அண்ணன் தம்பிகள் 2-3 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க 3 பேரும் சேர்ந்து வந்து திதி கொடுக்கணும். தனித்தனியாக எப்போதுமே வந்து திதி கொடுக்கக்கூடாது. அதுவும் பார்த்தீங்கன்னா 4வது வருடத்தில் இருந்து தான் பாபநாசத்திலோ அல்லது பிற ஆறுகள் குளத்திலோ வந்து திதி கொடுக்கணும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னா அவர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை எல்லாம் நம்ம சரியாக வந்து செய்யணும். காசியில் வைத்து தான் திதி கொடுக்கணும், காசியில் வைத்து கொடுத்தாதான் சிறப்பு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. காசிக்கு செல்ல முடியாதவர்கள் காசிக்கு நிகராக இருக்கக்கூடிய மற்றொரு புண்ணிய நதியாக இருக்கக்கூடிய வற்றாத ஜீவ நதியான சித்தர்கள் வழிபாடு செய்த தாமிரபரணி நதியில், அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நதியிலும் பார்த்திங்கன்னா தாமதர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். நிறைய பாவங்களை போக்கக்கூடிய இடமாக பாபநாசம் வந்து காணப்படுது. அதாவது தாமிரபரணி நதி எல்லா பக்கமும் பாய்ந்தாலுமே கூட ஒரு சில முக்கியமான படித்துறைகளில் சிறப்பு வாய்ந்ததாக வந்து இருக்குது. அதன்படியே அருக்கன்குளம் எட்டெழுத்து பெருமாள் கோவில் அமைந்திருக்கக்கூடிய தாமிரபரணி படித்துறையில நம்ம திதி கொடுக்கலாம். இது ராமர் ஜடாயுதுக்காக திதி கொடுத்த ஸ்தலம் அப்படின்றது ஐதீகம். அதனால இங்கே போய் நம்ம திதி கொடுத்தோம் அப்படின்னா ராமர், சீதை, லக்ஷ்மணன் ஆகியோருடைய ஆசிகளை வந்து பெறுவது அப்படிங்கிறது நம்பிக்கை. அடுத்ததாக கங்கைக்கு சமமாக இருக்கக்கூடிய முறப்பநாடு பகுதி, அங்கும் நம்ம போய் திதி கொடுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக பாவத்தை போக்கக்கூடிய பாபநாச திதியில வந்து திதி கொடுக்கலாம்.
இந்த இடங்கள்ல எல்லாமே ஒருவர் இறந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர்களுக்கு வந்து திதி கொடுக்கணும். வீட்டில் திதி கொடுக்கக்கூடியவர்கள் அன்றைய தினம் முழுவதுலையுமே அவங்க வீட்டில் பாகற்காய், பீக்கங்காய் போன்றவற்றையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. இந்த 2 காய்கறிகளை தவிர்த்துட்டு மற்ற எல்லா காய்கறிகளையும் வந்து பயன்படுத்தணுங்க. எல்லா விதமான பழங்களும் வைத்து வழிபாடு செய்யலாம். குறிப்பாக செவ்வாழை வைத்து வழிபாடு செய்வது முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஸோ தவறாமல் வந்து செய்யுங்க. இறந்தவங்களுடைய அளவுக்கு செருப்பு வைப்பது, பச்சரிசி வைப்பது, நம்ம வசதிக்கு ஏற்ப வஸ்திரம் உள்ளிட்டவற்றையெல்லாம் வீட்டிற்கு வரக்கூடிய தீட்சகருக்கு கொடுப்பது, இதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு விஷயம். இதெல்லாம் செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக அன்றைய தினம் அன்னதானம் செய்கிறது இன்னுமே வந்து சிறப்பானதுங்க. எல்லா தான தர்மங்களை விடையும் அன்னதானம் ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ தை அமாவாசையில் புதுசாக ஒரு காரியம் தொடங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது 100% வெற்றிகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி, நகை, பணம் சார்ந்து இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அன்றைய தினத்தை நீங்கள் வந்து தொடங்கலாம். ரொம்பவே நல்ல ஒரு வெற்றி வந்து ஏற்படும். இந்த நாளில் இதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் தை அமாவாசையில் மற்ற ஒரு சிறந்த விழாவானது நடைபெறும். இங்கே இருக்கக்கூடிய நெல்லையப்பர் காந்தியம்மை கோவிலில் அமாவாசையில் ஒரு நாள் மட்டும்தாங்க பத்திர தீபம் அப்படிங்கிறத ஏற்றுவாங்க. அமாவாசைக்கு முந்தைய தினமே தங்க தீபத்தை வந்து ஏற்றிடுவாங்க. நம்முடைய கடன் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கள் இந்த தங்க தீபத்தை வந்து ஏற்றலாம். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலுமே கூட வீட்டில் தங்க விளக்கை வந்து நம்மளால் ஏற்றவே முடியாது, ஏற்றவும் கூடாது. ஐம்பொன் விளக்கு, அகல் விளக்கு, பித்தளை விளக்கு போன்ற விளக்குகளை வந்து ஏற்றுவார்களே தவிர தங்க விளக்கை வந்து ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா இந்த தங்க விளக்கு கோவிலில் மட்டும்தான் வந்து ஏற்றுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு ஒரு சில கோவில்களில் மட்டும்தான் வந்து செய்வாங்க. அதன்படி நெல்லையப்பர் கோவிலில் இந்த விளக்கானது இந்த அமாவாசையில் வந்து ஏற்றுவாங்க. ஸோ தை அமாவாசையில் முன்னோர்களை வழிபாடு செய்து நெல்லையப்பர் காந்திமை அருளோடு பத்திர தீப திருவிழாவையும் சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது போல சூரியன் முழு அருளும் ஆசியும் இருக்கக்கூடிய இந்த தை மாதம் உங்களுக்கு அற்புதமானது அப்படின்னு சொல்லலாம். தை அமாவாசையும் சிறப்பு வாய்ந்தது தான். மாதந்தோறும் அமாவாசையில் திதி கொடுக்க தவறியவர்கள் கூட இந்த தை அமாவாசை தினத்தில் திதி கொடுத்தாலே போதும், வருடத்தில் எல்லா அமாவாசைகளையும் திதி கொடுத்ததற்கான பலன்களை வந்து அடைய முடியும். வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக தவறாமல் உங்களால் மாதம் மாதம் திதிகளை வந்து கடைப்பிடிக்க முடியாதுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த தை அமாவாசையில் மட்டும் போது கடைப்பிடிங்க. ஒரு வருடம் திதி கொடுத்ததற்கான புண்ணியங்களும் பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு நாளில் யாரெல்லாம் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்காக வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அமாவாசைக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. அந்த மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மகர ராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் தொடர்ந்து பார்க்க இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. தை மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றியும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
மகர ராசியில தான் சூரியன் வந்து பிரவேசிக்கக்கூடிய மாதத்தை தமிழ் மாதத்தை தை மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூரிய பகவானுடைய சஞ்சாரம் நிகழக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் சூரியனுடைய மாற்றமும் அதனால் உருவாகக்கூடிய நவபஞ்ச யோகமும் பார்த்திங்கன்னா அற்புதமான சூழ்நிலைகளை எல்லாம் மகர ராசி என்பவர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் உங்களுடைய வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு தன்னம்பிக்கையெல்லாம் அதிகரித்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். மேலும் உங்கள் மனதில் இந்த டைமில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உறுதியானது கிடைக்கும். அதாவது இதனால் எந்த ஒரு முடிவை நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலுமே ரொம்பவே சிறப்போடு வந்து எடுப்பீங்க. தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளையும் நம்மளால் வந்து தவிர்க்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு இதை தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ எல்லா பொறுப்புகளுமே சரியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களால் முடியும். என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நினைச்ச மாதிரி இந்த டைமில் வந்து செய்யலாம். மேலும் செலவுகள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் இந்த நாட்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா ஒவ்வொருவருக்குமே பணம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. அதனால் அந்த பண பரிவர்த்தனை செய்கிறதா இருக்கட்டும், செலவு விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கு இந்த நவபஞ்ச யோகமும் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் இந்த நாட்களில் மகர ராசியை சேர்ந்தவங்களுக்கு தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியிலேயே சூரியன் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இதனால் உங்களுடைய செல்வ நிலை, மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர ஒருபோதும் வந்து குறையாதுங்க. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய பணியிடத்தில் உயர் அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களுடைய நல்லுறவை எல்லாம் நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உயர் அதிகாரிகளுடைய நல்ல பழக்க வழக்கங்களானது உங்களுடைய எல்லா வகையிலையுமே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக அரசு தொடர்பான ஒப்பந்தங்கள், அதன் மூலமாக இருக்கக்கூடிய ஆதரவுகள், இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து பெறுவீங்க. இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய சஞ்சாரம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ஒப்பந்தங்களும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தான் நம்ம மாற்றத்திற்காக காத்துட்டு இருந்தாலுமே கூட எல்லா மாற்றங்களும் நமக்கு கிடைக்கிறது கிடையாதுங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரும்பொழுதே பயன்படுத்திக்கணும். அது வந்து ரொம்பவே புத்திசாலித்தனமும் கூட. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூட இருக்கணும், அவங்களுடைய துணையோட ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கணும். நாம் நல்லதே செய்கிறோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் நல்ல விதமாக தான் இருக்கும். ஸோ ஒருவரை புண்படாமல் நடந்துக்கிறதும், ஒருவருக்கு விட்டு கொடுத்து போகிறதும், ஒருவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய உதவிகளாக இருக்கட்டும், இது போல் என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த கர்மாக்கள் தான் உங்களை நல்லபடியாக வந்து வாழ வைக்கும். ஸோ தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகள், நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கட்டத்தில் வந்து ஒரு கை கொடுக்கும், உங்களை வந்து காப்பாற்றி கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுது மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க.
இது போல் இருக்கிறதுனால அமாவாசை நாட்கள்லையும் நல்ல ஒரு பலன்களை பெற முடியும். பொதுவாக அமாவாசை அப்படின்றத முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கோட மட்டும் இல்லாமல் அன்றைய தினத்தில் நீங்கள் நிறைய தான தர்மங்களை வந்து செய்து பாருங்கள். இன்னுமே வந்து சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பதிவில் தை அமாவாசையில் என்ன மாதிரியான இடங்களில் நம்ம தர்ப்பணம் கொடுத்தா சிறப்பான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், எவ்வளோ நாளுக்கு அப்புறமா ஒருவர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்றத பற்றியும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட மறக்காமல் பகிர்ந்துக்கோங்க. கூடவே இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்முடைய சேனலில் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பரிகாரங்களுமே ரொம்பவே எளிமையான பரிகாரங்கள், அனைவராலும் செய்யக்கூடிய வகையில் கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.